அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் கேட்ட ஃபைனான்ஸ் கமிஷன் ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். குரூப் ஒன் அதில் வந்து ரெண்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோரில் எந்த கொஷினும் ஃபைனான்ஸ் கமிஷன் ரிலேட்டடாக கேட்கல. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் இன்டர்வியூவில் ஒரு கொஷின், நான் இன்டர்வியூவில் ரெண்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து டிப்ளமோ ஐடிஐ லெவலில் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் பழைய group one, group two, group four இதில் கேட்ட கொஷின்ஸும் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி ரெண்டுல இருந்து கேட்ட கொஷின்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அப்போ தான் நம்ம ட்ரெண்டிங்கை அந்த அனலைஸ் பண்ண முடியும். இப்போ ரீசெண்டாக எந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொதுவாக இந்த மாதிரி தாங்க கேட்குறாங்க. பொறுத்துக அந்த பதினஞ்சு நிதிக்குழுவையும் கொடுத்து படித்து வச்சுக்கணும். அதிலிருந்து அந்த பத்து நிதிக்குழுவுடைய தலைவரை பொறுத்துக, அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. இதில் பார்த்தோம்னா சரியான இணையை தேர்வு செய்க. டூ ஒன் ஃபோர் தான் கரெக்டு. பத்தாவது நிதிக்குழு பந்த் பந்த் பத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்பதாவது நிதிக்குழு என்கேபி சால்வே. இது ரெண்டும் கரெக்டு, இது தப்பு. நான்காம் நிதிக்குழுவும் ஆறாம் நிதிக்குழுவும் தவறு. அதனால் option B two one four correct. இது நான்குக்கும் ஆறுக்கும் யாருன்னு பார்த்தோம்னா இல்லை டுவெல்த்து புக்கில் ஒன்பதாவது படம் நிதி பொருளியல் அதில் கொடுத்துருப்பாங்க. நான்காவது வந்துட்டு பி வி ராஜமன்னார், ஆறாவது கே பிரம்மானந்த ரெட்டி. இதில் பார்த்திங்கன்னா அந்த பதினைந்து நிதிக்குழுவையும் ஆர்டராகவே கொடுத்துருப்பாங்க. இந்த நம்ம படித்து வச்சுக்கிட்டோம்னாவே போதும், ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கிடச்சிருங்க இந்த டேபிள் படிச்சிட்டோம்னாவே. அடுத்தது பதினைந்தாவது நிதி ஆணையத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எவை எவை உண்மையானவை? மக்கள் தொகை செயல்திறனுக்காக புள்ளிகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது கரெக்டு. நிதி ஒழுக்கத்திற்கு பத்து சதவீத புள்ளிகள் வழங்கப்படுகிறது. இது தவறு. காடுகள் பரப்பு எனும் பிரிவிற்கு பதிலாக காடு மற்றும் சூழலியல் எனும் பிரிவு அறிமுகப்படுத்தப்பட்டது. இது கரெக்ட். அதனால் option C one and three. இது வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றில் கேட்ட கொஷின்ஸ் தான் அது ரெண்டும். அடுத்தது கொடுக்கப்பட்ட வகைகளில் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். முதலாவது நிதிக்குழு கேசி நியோகி, பத்தாவது நிதிக்குழு பந்த். இப்போ தான் இதை நம்ம பார்த்தோம். இது வந்து சிக்ஸ்த்து வருவார், அதனால் பி வி ராஜமன்னார், இது தவறு. பன்னிரெண்டாவது நிதிக்குழு ஏஎம் குஸ்ரோ, இதுவும் தவறு. One and three correct. இது வந்துட்டு இன்டர்வியூ போஸ்ட், கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் பொறுத்துக்க டைப்பில் தான் கேட்டிருக்காங்க. இது அதே தான், அந்த டேபிள் தான் டுவெல்த்து புக்கில் பாடம் ஒன்பதில் இருக்கும். மானிய உதவிகள் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? உதவி மானியங்கள் மத்திய அரசால் நிர்வகிக்கப்படுகின்றன. இது தவறானது. உதவி மானியங்கள் பிரிவு இருநூற்றி எழுபத்தி ஐந்து உதவி தேவைப்படும் மாநிலங்களுக்கு வழங்கப்படுகிறது மற்றும் அவற்றின் அளவு நிதி ஆணையத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. இது கரெக்டு. பிரிவு இருநூற்றி எழுபத்தி ஐந்தின் கீழ் மானியங்களின் விநியோகம் இரண்டாவது நிதி ஆணையத்தால் பல கொள்கைகளை வகுத்தது. இது தவறு. ஆனால் ஆப்ஷன் ஏ இரண்டு மற்றும் சரி.
இது combined technical service நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்ட கொஷின். அடுத்து பாருங்கள், இதே தான் அந்த போர்த்துக்கு தான். இந்தியாவின் நான்காவது நிதிக்குழுவின் தலைவர் பி வி ராஜமன்னார். இந்தியாவின் ஆறாவது நிதிக்குழுவின் தலைவர் பிரம்மானந்த ரெட்டி. இந்தியாவின் ஒன்பதாவது நிதிக்குழுவின் தலைவர் சால். பன்னிரெண்டாவது நிதிக்குழு தலைவர் ரங்கராஜன், சி ரங்கராஜன் அவர்கள். Option C three four one two. அதான் அந்த அதே டேபிளில் தான் இருக்கும். பன்னிரெண்டாவது நிதிக்குழுவின் தலைவர் சி ரங்கராஜன். வேறு என்ன என்ன ஒன்பதாவது நிதிக்குழு கேட்டிருந்தாங்க. ஆறாவது நிதிக்குழு பிரம்மானந்த ரெட்டி. நிதி ஆணையம் தலைவர் பற்றி சரியானவற்றை தேர்வு செய்க. அதே தான் மறுபடியும் பாருங்க கேட்டிருக்காங்க. ஒன்றும் நாலு மட்டும்தான் சரி. நான்காவது நிதிக்குழுவின் தலைவர் ராஜமன்னார், பன்னிரெண்டாவது நிதிக்குழுவின் தலைவர் சி ரங்கராஜன். ஆறும் எட்டும் தவறு, தவறாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஆறு எட்டு என்னன்னு பார்த்தோம்னா, ஆறாவது நிதிக்குழுவின் தலைவர் பிரம்மானந்த ரெட்டி, எட்டாவது நிதிக்குழுவின் தலைவர் ஒய்பி சவான். இப்படி மாற்றி கொடுத்துருப்பாங்க. எட்டுக்கு ஒய்பி சவான், ஆறாவதுக்கு பிரம்மானந்த ரெட்டி. இது இல்லாமல் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதர் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் கேட்ட group one, group two, group four அந்த கொஷின்ஸில் ஏதாவது இந்த ஃபினான்ஸ் கமிஷன் ரிலேட்டடாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். பதினைந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரைகளின்படி மாநிலங்களுக்கு ஜிஎஸ்டிஏபியில் நாலு சதவீதம் நிதி பற்றாக்குறை அனுமதிக்கப்படும். அதில் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் பின்வரும் துறையை சீர்திருத்துவதற்கு இயக்கப்படும். அதாவது எரிசக்தி துறை தான். பதினைந்தாவது நிதிக்குழுவில் இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான கொஷின், அப்போது ரிலேட்டடான கொஷின், எரிசக்தி துறை. இது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின், ப்ரிலிம்ஸில் கேட்ட கொஷின். பின்வருவனவற்றில் இந்திய நிதி ஆணையத்தின் செயல்பாடுகள் எது? மூணுமே தான். வரிகள், நிகர வருவாயின் பங்குகளின் ஒதுக்கீடு, மானியங்களை நிர்வகிக்கும் கொள்கைகளை வகுத்தல், மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதியுறவை பார்ப்பது. Option B one two one three. இது வந்துட்டு டுவெல்த்து பொருளாதாரம் அலகு ஒன்பது நிதி பொருளியல். அதில் தாங்க நிதிக்குழுவை பற்றி அதில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபினான்ஸ் கமிஷன் பற்றி சரத்து முந்நூற்றி இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது பிரிவு மூன்று நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறுகிறது. இச்சரத்தின்படி இக்குழு குடியரசுத் தலைவருக்கு பின்வருவனவற்றை பரிந்துரை செல்கிறது. மத்திய மாநிலங்களுக்கிடையேயான நிகர வரி வருவாய்களை ஒதுக்கீடு செய்து அவர் மாநிலங்களுக்கு அவற்றிற்குரிய பங்கை பகிர்ந்தளித்தல். அப்படியே டைரெக்டாகவே தான் கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா. இது ஒன்றாவது ஆப்ஷன் வச்சுருக்காங்க. மத்திய அரசு மாநிலத்திற்கு வழங்க உள்ள மானிய அளவு பற்றியும் சரத்து இருநூற்றி எழுபத்தி ஐந்து மற்றும் அம்மானியம் பெறுவதற்கான மாநில அரசின் தகுதி குறித்த கொள்கைகளை உறுதி செய்தல். இது அப்படியே ரெண்டாவது பாயிண்ட்டாக வச்சுருந்தாங்க. நல்ல திடமான நிதியை நிலைநாட்டும் வண்ணம் இந்திய குடியரசுத் தலைவரால் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டிய விவரங்கள், ஏனைய பிரச்சனைகளை கடன் நிவாரணம், மாநிலங்களுக்கு வழங்குகின்ற இயற்கை சீற்றத்திற்கான நிதி, துணை ஆயத்தீர்வுகள் போன்றவை. இது மூணாவது பாயிண்ட் தான். மத்திய மாநில அரசுகளுக்கு இணையான நிதி பகிர்வு பற்றி கூறுறது. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.